பாடல் எண் 1665. நூலும் சிகையும் உணரார் நின் மூடர்கள். இது முதலடியில் சொல்றார். நூலும் சிகையும், நூல் என்றால் என்ன? பூநூல். இரண்டாவது என்ன சொல்றாரு? சிகையும். சிகை என்று சொல்லப்படுவது எது இந்த இடத்துல? குடுமி. இப்போ இதே பாடலே இதுக்கு முன்னாடி சில பாடல்களை சொல்லியிருப்பார். அந்தணர் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தந்திரத்தில் இருக்கும். பாடல் எண் 230. நீங்கள் புத்தகம் வச்சீங்கன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் என்ன சொல்வார்? நூலும் சிகையும் நுவலின் பிரமமோ அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன சொல்வார்? ஒரு பூணூலை நீ கழுத்தில் போட்டுக்கிட்ட, தலையில் குடுமி வச்சுக்கிட்ட, இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டுனா நீ என்ன பிரம்மத்தை உணர்ந்துடுவியா, நீ பிரம்மம் ஆயிடுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பார். அடுத்து அவர் என்ன சொல்றாரு? நூலுன்றது வெறும் நூல் தான்ப்பா, அது ஒரு ஒரு பஞ்சிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு நூல் தான். நுண்சிகை என்பது வெறும் கேசம், முடிதான், இதனால் உனக்கு ஒன்றும் பெரிய ஞானம்லாம் உனக்கு ஒன்றும் கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணத்தில் வந்து அதில் விளக்கம் வந்து சொல்லுவார். இதில் அந்த பாடலில் மட்டும் இல்லை, அதற்கு அடுத்து இன்னும் அந்த ராசத்தோடம் தலைப்பில் கூட இந்த சிகையை வச்சுலாம் இன்னும் சில பொருட்கள்லாம் சொல்கிறார் அந்த இடத்துல. ஏன் சொல்கிறாருன்னா, இன்றைக்கி உலக ரீதியாக அப்படித்தானே இருக்குது இன்றைக்கி இல்லையா? கழுத்தில் ஒருத்தர் பூணூல் போட்டுக்கிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல கழுத்தில் பூணூல் போட்டு அப்படியே ஒரு குடுமியை ஒன்று வச்சுக்கிட்டு நெத்தி ஃபுல்லாக பட்டை போட்டு வேஷம் கட்டிட்டு ஒரு அந்தணர் ஒருத்தர் போகிறாருன்னு வச்சுக்கோ இந்த இடத்துல. அதனால் அவர் அந்தணர் ஆகி விடுவாரான்னா இல்லை. அதனால் அவர் பிராமணரோ பார்ப்பனரோ ஏதோ ஒரு ஆயிடுவாருன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது இந்த இடத்துல அப்படின்ற கோணத்தில் அதில் சொல்லுவார். அப்போ உண்மையான நூலும் சிகையும் என்பது என்ன அப்படின்றது இந்த தவ வேடம் தலைப்பில் சொல்கிறார் இந்த கடைசி இறுதி பாடல். நூலும் சிகையும் உணரார் நின்மூடர்கள் அப்படிங்கிறார். ஸோ இவங்கெல்லாம் உணராருன்னா உணராதவர்கள், அதனுடைய உட்பொருளை உணராதவர்கள். நின்மூடர்கள் அப்படிங்கிறார். நின்மூடர்கள்னா என்ன? முழுமையான மூடர்கள். மூடர்கள் என்பது அறியாமையில் இருப்பவர்கள். இந்த இடத்துல அறியாமையில் இருப்பவர்கள் ஏன் மூடர்கள்னு சொல்றாரு, வார்த்தையை சொல்றாருன்னா, இவங்க அறிஞ்சிக்கவும் இல்லை, அறிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. அதான் மூடர்கள் இந்த இடத்துல. அவங்க வந்து ஒரு கருத்து வச்சிருப்பாங்க. நான் வந்து பாரு பிறப்பால் நான் பிராமணன், நான் கழுத்தில் இருக்க தலையில் குடுமி வச்சிருக்கேன், பூணூல் போட்டிருக்கேன், நான் வந்து பிறப்பால் உயர்ந்தவன் என்ற ஒரு அகங்காரத்தோடு யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர் அதனுடைய உட்பொருளை அவர் அறிஞ்சிக்கிறதுக்கும் முயற்சியே பண்ணலை இந்த இடத்துல. இதுக்குன்னா என்ன பொருள், இந்த நூலுக்கு என்ன பொருள், சிகைக்கு என்ன பொருள், அதுதான் முதலடியில் சொல்றாரு. நூலும் சிகையும் உணரார் நின்மூடர்கள். அகங்காரத்தில் இருப்பவர்களே இந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. இந்த இடத்துல அகங்காரம் இல்லாமலும் இன்று பலர் அதை வச்சிருக்காங்க. அதனால நான் அவங்களெல்லாம் சுட்டி காட்டலை. என்னுடைய குலம் இதை குடிமை வச்சிருக்கிறது, பூணூல் போட்டிருக்கிறதுன்ற ஒரு இறைவனுக்காக பக்தியோடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். நான் அவர்களை குறிப்பிடவில்லை இந்த இடத்துல. அகங்காரத்தோடு இருப்பவர்களை இந்த இடத்துல குறிப்பிடுறார் இந்த இடத்துல. ஏன்னா அவங்க அதனுடைய உட்கருத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யவே இல்லை இந்த இடத்துல. அதனால அவர்களை நின்மூடர்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ அதனுடைய உண்மையான பொருள் என்ன, உணர்ந்து விட்டால் என்ன பொருள் இந்த இடத்துல அப்படின்னா, இதே வந்து இன்னொரு பாடலில் சொல்லுவார். இந்த இடத்துல 241வது பாடலில் சொல்லுவார். அது வந்து ராசத்தோடம். இந்த இடத்துல இந்த குடுமியும் பூணூலையும் உட்பொருளை தெரியாமல் அவர்கள் அணிந்து கொள்வதால் அந்த நாடு வந்து வளம் குறைந்து போகுமா, அந்த இடத்துல செல்வ செழிப்பு எல்லாமே குறைஞ்சி போகும் அப்படின்றத ஒரு பாடலில் சொல்றார். அப்போ அதற்கு நேர்மாறான பொருள் என்ன? அதனுடைய உட்பொருளை தெரிந்து கொள்ளாமல் இவர்கள் அதை அணிந்து கொள்வதால் நாடே துன்பப்படும் அப்படின்னு சொன்னாருன்னா, அப்போ உட்பொருளை அறிந்து கொண்டு ஒருத்தர் இதை பயன்படுத்தினாரு அப்படின்னா என்ன ஆகும்? நாடு செல்வத்தோடு செழிப்போடு இருக்கும் என்பது பொருள். அப்ப நாடே செல்வ செழிப்பாக இருக்கின்றது என்றால் இவரும் அந்த நாட்டில் தானே இருக்காரு, அப்புறம் இவரும் செழிப்பாக தானே இருக்கார் என்று பொருள் இல்லையா? ஸோ அதை அந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். ஒன்று, அவர்கள் உணர்ந்து விட்டால் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு நமக்கு ராசத்தோட தலைப்பு சொல்லுது. அப்போ உண்மையான என்ன உள்ள உணர்ந்து இருக்கக்கூடியது என்பது இரண்டாவது அடியில் சொல்றாரு. நூல் அது வேத அந்தம் அப்படிங்கிறார். நூல் என்று சொல்லப்படுவது எது? பூணூல் அல்ல. பூணூல் என்று சொன்னால் அது வேதாந்தம் அப்படிங்கிறாரு. வேதாந்தம் என்று சொல்லப்படுவது எது? வேதம் என்பது உலகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இறைவன் எப்படி இருக்கின்றார், எப்படி உலகத்துக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றார், இந்த உயிர்கள் எங்கிருந்து வந்தது, மீண்டும் எங்கே செல்லும், இதனுடைய உள்கருத்துக்கள் இந்த இடத்துல இதுதான் அதனுடைய தெரிந்து கொண்டவர்கள். அதனுடைய எல்லை என்று சொல்லப்படுவது எது? வேதம்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா? 4 நூல்கள் கொண்டது இந்த இடத்துல. இந்த 4 நூல்களையும் வேதம்னு சொல்லுவோம். அந்த நூல் என்ன குறிப்பிடுது? 4 நூலை உணர்ந்துட்டா ஒரு வேதத்தினுடைய எல்லையில் யார் இருப்பா? இறைவன் தான் இருப்பார். அந்த இடத்துல அறிவு வடிவாக இறைவன் தான் இருப்பார். அந்த இறைவனையே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அப்ப யார் ஒருத்தர் இந்த இடத்துல பூணூல் போட்டிருக்காரோ அதனுடைய உட்பொருள் வேதத்தின் அந்தமாக இருக்கக்கூடிய இறைவனை அவர் உணர்ந்து கொண்டவர் தான் இந்த இடத்துல நூல் அணிந்த தகுதியானவர் இந்த இடத்துல இல்லையா? அவர் தான் வேதாந்தர், வேதியர், இதெல்லாம் சொல்லுவோம் இந்த இடத்துல. வேதத்தினுடைய அந்தத்தை தெரிந்து கொண்டவர் தான் வேதியர் இந்த இடத்துல. அதான் வேதாந்தம் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? நுண்சிகை ஞானமாம் அப்படிங்கிறார். ஸோ நுண்சிகை என்பது எது சொல்லப்படுது இந்த இடத்துல? அவர்கள்தான் முழுமையாக அந்த ஞானத்தை உணர்ந்தவர்களுக்கு இந்த சிகை இருக்கு இல்லையா, அதுவே இந்த இடத்துல அவர்கள் ஞானம் பெற்றார்கள் என்பதை சான்றா நிற்குமா. இந்த குடுமி என்று சொல்லப்படுவது இன்னைக்கு நம்ம முடியை வளர்த்துக்கிட்டு குடுமி போட்டுக்கிறோம். ஆனால் உண்மையான ஞானம் பெற்றவர்களுக்கு சடாமுடி வளரும். நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க, இக்காலத்திலும் சில பேர் வந்து இயற்கையிலேயே ஜடாமுடி வந்தவர்கள்லாம் கூட இருக்காங்க. ஜடை வளருதுப்பா அவங்களுக்கு அப்படின்னுவாங்க. தலைமுடி பார்த்தோம்னா ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொண்டு ஒட்டி கொண்டு அது அப்படியே உள்ளேருந்து ஒரு மாதிரி நடு உச்சியிலேருந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ என்ன பொருள்? அவர் அமைதியின் உச்சத்துக்கு போயிட்டார் இந்த இடத்துல, ஞானத்தை அடைந்து விட்டார் என்பதற்கு சான்றாக அந்த சடாமுடி வெளியில வர ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அதுதான் இந்த இடத்துல உண்மையான நுண்சிகை ஞானமாம் அப்படிங்கிறது. அப்போ உண்மையான ஒருத்தர் இந்த தவ வேடத்தின் இறுதி பாடல், ஐந்தாவது பாடல் இது. இந்த பாடல் இருக்கபடி ஒருத்தர் இந்த இடத்துல ஒரு ஞானி இருக்கிறாரு, உச்சநிலைக்கு போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு சடாமுடியானது அங்கு இருக்கும். இந்த இடத்துல வேதத்தினுடைய எந்த எல்லையில் இருக்கக்கூடிய இறைவனை அவர் பார்த்திருப்பார். யாரு? தவத்தின் வேடத்தில் இருக்கக்கூடிய உச்சத்தில் இருப்பவர் இறைவனையே உணர்ந்துட்டாரு இந்த இடத்துல. ஞானத்தை வந்ததுக்கு சடாமுடியும் இந்த இடத்துல வந்திருக்கும் இந்த இடத்துல. பட் இன்னைக்கு கலியுகத்துடைய உச்ச காலத்தில் இருக்கிறதுனால செயற்கையாகவே சில பேர் இந்த ஜடாமுடியெல்லாம் வர வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல இல்லையா? செயற்கையாகவும் வர இயற்கையாக வர்றது இல்லை. பார்த்தா சடாமுடி மாதிரியே தெரியும். ஆனால் அதற்கு சில பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் அதை சடாமுடி போல பின்னி வைத்துக் கொள்கின்றார்கள் இந்த இடத்துல. ஆனால் இயற்கையில் வந்த சடாமுடியை தான் இதில் சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்து மூன்றாவது இடத்துல பால் ஒன்றும் அந்தணர் பாப்பார் பரமுயிர் அப்படிங்கிறது. பால் ஒன்றும் அப்படிங்கிற இடத்துல பால் அப்படின்னா இந்த இடத்துல பகுதி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆண் பால் பெண் பால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லையா? என்ன பால் என்று சொல்லப்படுவது பசுவினுடைய பாலை குறிக்காது இந்த இடத்துல, அது ஒரு தன்மையை குறிக்கும் இந்த இடத்துல. என்ன தன்மை இந்த இடத்துல அப்படின்னா பால் ஒன்றும் அப்படிங்கிற இந்த இடத்துல ஒன்றே ஒன்று தான். என்ன ஒன்று? இறைவன் தான் ஒன்று, எல்லாமே இறைவனுடைய பொருள் தான். ஸோ இறைவனுடைய பகுதி தான் இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையும். தானும் இறைவன் தான், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் உயிர்தான், மரம் செடி கொடி அனைத்தும் இறைவன் தான், எல்லா உயிர்களும் இறைவன் தான், இறைவனுடைய ஒரு பகுதி தான் இது என்று யார் ஒருவர் உணர்ந்து கொள்கின்றாரோ அதான் பால் ஒன்றும். அவங்க தான் அந்தணர் அப்படிங்கிறார். அந்தணர்னா யார் இந்த இடத்துல? அந்தத்தை உணர்ந்தவர்கள். நம்ம வேதாந்தம்னு சொன்னோம், சித்தாந்தம்னு சொல்லுவோம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனுடைய எல்லையை உணர்ந்தவர்கள் தான் அந்தணர்கள். அடுத்து என்ன சொல்றாரு? பாப்பார் அப்படிங்கிறாரு. பாப்பார்னா யாரு? பாப்பார் என்று நம்ம பார்ப்பனர் அப்படின்னு சொல்லுவோம் இன்னைக்கு பேச்சு வழக்கில். பட் அதனுடைய தமிழ் சொல் வந்து பாப்பார் தான். இந்த பார்ப்பான் இந்த இடத்துல என்ன பார்ப்பான்? பாப்பான் இல்லை, இது பாடலை பாப்பான் இருக்கு, பட் பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. என்ன பார்ப்பான்னா தனக்குள்ளே இறைவனை பார்த்தவன். இந்த இடத்துல தனக்குள் மட்டும் அல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் இறைவனை பார்த்தவர் எவரோ அவர்தான் பார்ப்பான். இப்போ இந்த தவ வேடத்துல இந்த நிலையில் உச்சத்தில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா? இப்போ நம்ம கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போய் சிவபெருமானை மட்டும்தான் சிவனாக பார்ப்போம், சிவலிங்கத்தை தான் இறைவனாக பார்ப்போம், பெருமாளையோ முருகரையோ விநாயகரையோ இவங்களை தான் இறைவனாகவே பார்ப்போம்.
அதை பூஜை செய்யக்கூடிய ஒரு ஐயர் இருப்பார்ல, அவர் கற்பூரம் காட்டிட்டு மூலஸ்தானத்துக்குள்ளே போயிட்டு வர்றார். அவரை ஐயராக தான் பார்ப்போம் இந்த இடத்துல. அவர் பாரு சரியாகவே பூஜை பண்ண மாட்டாரு இல்லையா, இவர் நல்லா பூஜை பண்ணுறாரு, நல்லா அலங்காரம் பண்ணுறாரு. ஸோ அவரையும் சாதாரண ஒரு மனிதராகத்தான் பார்ப்போமே தவிர்த்து அவருக்குள்ளும் இருப்பது அந்த இறைவன் தான் என்ற ஒரு சின்ன எண்ணம் சிந்தனை கூட நமக்கு வராது இந்த இடத்துல. நல்லா பூஜை பண்ணி நல்லா மாலை பூவெல்லாம் கொடுத்தாருன்னா தட்டில் ஒரு பணத்தை போட்டு வருவோம். அவர் நமக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னா நான் இவருக்கு எதுக்கு காசு தரணுன்ற எண்ணம். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு கலியுகத்தில் இயற்கையாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி பால் ஒன்றும் அந்தனர் பாப்பார் பரமுயிர் அப்படிங்கிறார். பரம் உயிர், பரம்பொருளாகிய அந்த இறைவனே அனைத்து உயிராக இருப்பதை இவர் இந்த இடத்துல தெரிஞ்சுக்குவாரு. அதான் பால் ஒன்றும் அந்தனர் பாப்பார் பரமுயிர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே அந்த பரம்பொருளின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது என்பது அதனுடைய எல்லையில் சென்று அந்தத்தை உணர்ந்தவர்கள் அந்தந்த உயிர்களுக்குள்ளேயே பார்ப்பார்கள். ஏன்னா அந்தத்தை உணர்ந்தவர்கள்னா உலகம் ஃபுல்லாகவே இறைத்தன்மைப்பான்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு அமர்ந்த நிலை இந்த இடத்துல தவத்தில். ஆனால் அதே நேரத்தில் இப்போ கண்ணை திறந்து ஒரு தவ நிலையில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோ, ஞானி. இந்த உலகத்தில் நிறைய ஞானிகள் வந்திருக்காங்களா, அவர்களை பார்க்க எத்தனை மனிதர்கள் வருகிறார்கள் பார்க்கறதுக்கு, பக்தர்கள் அடியவர்கள் என்று சொல்லி. அவர்களை இவங்க பார்க்கும்போது உடனே ஆஹா நீ இறைவா என்னை பார்க்க வந்துட்டியான்னு சொல்லிட்டு தன்னை காண வரும் பக்தர்களே அடியவர்களே அவர்களை ஒரு நாளும் வணங்கினதே கிடையாது இந்த இடத்துல இல்லையா. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க இந்த இடத்துல. பல நேரங்களில் சித்தர்கள்லாம் அடிக்கிறாங்கலாம் கேள்விப்பட்டிருப்போம் இந்த இடத்துல, திட்டி விட்டுருவாங்க அடிப்பாங்கலாம் கேள்விப்பட்டிருப்போம். இது செயலளவில் அப்படி பார்ப்பது போல் தோன்றினாலும் அவர்களது மனதிற்குள் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் அவர்கள் இறைவனை பார்ப்பார்கள் இந்த இடத்துல. ஏன் அதெல்லாம் செய்கிறாங்கன்றது வேற, அவங்க வினையை போக்குறதுக்கு துன்பத்தை போக்குறதுக்கு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் அவர்களுடைய மனநிலை என்ன இந்த இடத்துல? அம்மா போட்டு குழந்தைய அடிக்கிறான்றதுக்காக குழந்தை விரோதி அம்மாவுக்கு அப்படின்னு பொருளா? தப்பு பண்ணுது, அதை அடித்தாதான் அடுத்தது தப்பு பண்ணாதுன்றதுக்காக அம்மா அடிக்கிறா இல்லையா? அந்த மாதிரி இது புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு? ஓர் ஒன்று இரண்டு எனில் ஓங்காரம் ஓதிலே அப்படிங்கிறார். ஸோ அந்த தவ வேடத்தின் உச்ச நிலைக்கு இவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல, இந்த நிலைக்கு போவதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? தவத்தை செஞ்சாங்க இந்த இடத்துல இல்லையா? மனநெறியாக தவத்தை நெறியாக செய்தாலும் இதில் உச்சப்பட்ட தவநிலையாக என்ன பார்க்கப்படுகிறது இந்த இடத்துல அப்படின்னா ஓங்காரம் ஓதிலே அப்படிங்கிறார். ஓங்கார மந்திரம் என்று சொல்லுகிறது இருக்கு இல்லையா, அதை ஓதிலே அப்படிங்கிறார். ஸோ அவர்கள் இந்த நிலைக்கு சென்றாலும் அவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பது ஒன்று. அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் கொடுக்குறல, ஓர் ஒன்று இரண்டு எனில் அப்படிங்கிறார். ஸோ ஓர் ஒன்று அப்படின்னா என்ன? ஒரே பொருளாக ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய இரண்டு எனில் அப்படின்னா இறைவன் தான் இந்த இடத்துல ரெண்டாவது பொருளாகவும் இருக்கார் இந்த இடத்துல.
இப்படி இருக்கக்கூடிய எனில் அப்படின்னா என்ன, என்றால் எனில் அப்படின்னுவோம் இல்லையா? அப்படி எனில் அப்படின்னா என்ன, அப்படின்னா என்னப்பா, அப்படின்னா என்ன அப்படின்றத புரிஞ்சிக்கிற மாதிரி எனில் அப்படின்றத குறிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ ஒரே பொருளாக ஒன்று போட்டு இருக்கக்கூடிய இறைவன் தான் இரண்டாவதாக நிற்கின்றது என்பதை அவர் இந்த இடத்துல உணர்ந்தார் என்றால் எப்படி உணர்ந்தார்? ஓங்காரம் ஓதி, ஓங்காரத்தை ஓதியே இவர் இந்த நிலையை அடைந்து விட்டார். ஸோ ஓங்கார மந்திரத்தினுடைய மகத்துவத்தை இறுதியில் முடிக்கிறார். ஏன்னா தவ வேடத்தில் 5 பாட்டு பார்த்துருக்கோம். தவம்னா என்ன, அவர் என்ன வேஷம் போடுறாரு, எந்த நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு போகிறாரு அப்படின்றதான் சொல்லிகிட்டே வந்துட்டு கடைசியில் என்ன சொல்கிறாரு, இந்த நிலைக்கு நீங்களும் போகணும்னா ஓங்கார மந்திரத்தை ஓதுங்க, அந்த நிலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா இந்த நூலும் சிகையும், இந்த இடத்துல சிகை என்று சொல்லப்படுவது தலையில் இருக்கக்கூடிய குடுமி, இது ரெண்டுத்தையுமே உணராமல் இருக்கார்கள் இந்த இடத்துல நின்மூடர்கள், அறியாமல் இருப்பவர்கள். ஸோ இதனுடைய உண்மையான பொருளை யார் ஒருவர் தெரிந்து கொண்டார்கள் என்றால், நூல் என்று சொல்லப்படுவது வேதம். இந்த இடத்துல நம்ம புத்தகத்தை கூட நூல் என்பதுதான் சரியான தமிழ் வார்த்தை இல்லையா? திருமந்திரத்திலே இருக்க நூல் பற்றி ஒன்று நூலேற மாற்றாதார் நுனியேற மாட்டாதார் அப்படின்னு ஒன்று இருக்கும். நூல் என்று சொல்லப்படுவது இந்த நூல் தான். இதை பற்றி கொண்டு அதனுடைய நுனி என்று சொல்லப்படுவது இறைவன் தான். ஒரு நூல் இருக்குன்னா ஒரு முனை இன்னொரு முனை இருக்கும். ஒரு முனை மேலே இறைவன்ட்ட இருக்கு, இன்னொரு முனை கீழே நூல்களாக இருக்கின்றது. இதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி அந்த மேலே போயிடணுமா, அதான் நூல் பற்றி ஒன்று நூலை நுனியேற மாட்டாதான்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி இந்த வேதத்தினுடைய அந்தையில் இருக்கக்கூடிய எல்லையில் அவர் உணர்ந்து கொள்வார். ஞானத்தினுடைய சிகை என்று சொல்லப்படுவது அந்த சடாமுடிய இந்த இடத்துல ஞானம் அவருக்கு உச்சத்தில் இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குள்ளுமே அவர் இறைவனை பார்ப்பார். அந்த பரம்பொருள் தான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, இறைவன் தான் அவர் ஒன்றி இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்குவார். இது எல்லாமே ஒரே பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் தான் இரண்டாவது பொருளாகவும் இங்கு இருக்கின்றது என்று அந்த பரம்பொருளை இருக்கின்றது என்பதை அவர் இங்கு முழுமையான உணர்ந்த நிலையில் இருப்பார், முற்று பெற்ற நிலையில் இருப்பார். எப்படி என்றால் இந்த ஓங்காரம் என்ற மந்திரத்தை ஓதியே இந்த நிலையை அவர் பெற்றுவிட்டார்.
இப்போ இதில் ஓம் அப்படின்னு சொல்ல இந்த மந்திரம் நம்ம வழக்கமாக ஓம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த ஓம் மந்திரம் கிடையாது. இது நம்ம அசபை தலைப்பில் தெளிவாக பார்த்துருப்போம். நம்முடைய மூச்சுக்காற்றோடு சேர்ந்து ஓம் என்ற மந்திரம் தான் போய்கிட்டே இருக்குது. அந்த ஓம் மந்திரத்தை தான் அதில் சொல்லப்படுது. அசபை தலைப்பில் ரொம்ப விரிவாக இதை வச்சு நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த தலைப்பில் இருக்க வீடியோ போய் பார்த்துக்கோங்க மேலும் தெரிந்து கொள்ள.
ஸோ இதுதான் பாடலுடைய கருத்து.